அவனே அகராதி மாதிரி வரான் வேகமாக, இடையில ஓடுறான். இன்னைக்கு இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்கு. இது வந்து அது என்ன ஏரியா? பாலாஜி நகர் பஸ் ஸ்டாப்பு. மழையில் தேங்கி நான் உளுந்துட போகிறேன் கீழே. இடம்லாம் எப்படி இருக்கு பாருங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப நாள் நான் வந்து யூடியூப் லைவில் வரல. என்ன காரணம்னா நான் சொல்ல முடியல. என்னோட யூடியூப்பை வந்து ஹேக் பண்ணுறாங்க. ஏற்கனவே 5 சேனல் என்னோடது போயிடுச்சு. இந்த மாதிரி இந்த இயற்கையை ரசிக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நான் தேடி தேடி ஓடி வரேன். கிடைக்கிற இடம் கிடைக்க மாட்டேங்குது. அதான் சொல்லுவாங்களே முத்து டயலாக் மாதிரி, கிடைக்கிறது கிடைக்காது, கிடைக்கிறது கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி நான் ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்கல. இது பாரு, இதுவும் பாதி தோண்டி விட்டாங்க. நல்லா அழகாக இருந்தது. சரி ஓகே, நான் பக்கத்தில் வந்துட்டேன், அதனால் லைவ் கட் பண்ணுறேன். Okay bye, see you tomorrow. நாளை மாலை காலை சந்திப்போம்.